உலகம் சார், இந்த உலகத்தை நீங்கள் வந்து நமக்கு இதெல்லாம் சிலபஸில் கிடையாது. எல்லாம் டிகிரி வாங்கியிருப்பீங்க, பெரிய பெரிய பா டாக்டர் பட்டம் கூட வாங்கியிருப்பீங்க. மனிதனை யாருமே அதில் படித்து கொடுக்கல. சிலபஸில் இல்லாத ஒரு பெரிய சிலபஸ் நம்ம மனிதர்களோடு பழகுகின்ற படிப்பினை. சாதாரணமான மனிதன் இல்லை. நீங்கள் யாருக்காவது நீங்கள் டைரெக்டாக அறிவுரை சொல்லி பாருங்கள். பார்க்கில் உக்காந்துங்கிறோம், பதிமூணு வயசு பையன் சிகரெட்டு பிடிக்கிறான். எழுந்து போனால் அதுக்குள்ளே வளையம் வளையமாக போகுது. போய் பலேடா நல்லா பிடிக்கிறா தம்பின்னு ஒன்று கொடுக்குறேன் கற்றுக்கிறியான்னா. நே நான் அதுக்காக கேட்குறடா, வளையம் வளையமாக ஓடுறியே அது எப்படின்னு. அதெல்லாம் சிம்பிள் சார், ஒரு மணி நேரத்தில் கற்றுக்கலாம் அப்படின்னா. சரி சரி, அவ்வளோ அழகாக பேசுகிறியப்பா, இந்த சின்ன வயசுல இளமையிலே போய் இவ்வளோ இப்போ சிகரெட் பிடிக்கிறியே நியாயமாக? ஒரு நாளைக்கு எவ்வளோப்பா பிடிப்பேன்? சார் நான் மூணு வருஷமாக பிடிக்கிறேன், ஒன்றும் பண்ணலை நம்மளன்னா. ஒரு நாளைக்கு எவ்வளோன்னா ஒரு ஐம்பது ரூபா கணக்கில் சொன்னான் அப்போ இருக்கிற விலைக்கு. ஒரு மூணு வருஷமாக கணக்கு போட்டு நான் வாத்தியார் இல்லையா, அசல் வட்டி கூட்டு வட்டி தனி வட்டிலாம் போட்டு ஒரு மூணு லட்ச ரூபாய் காலி பண்ணிட்டியாடான்னு. இவ்வளவும் கேட்டமா, உனக்கு ஏதாவது கெட்ட பழக்கம்டா, டீ காப்பி கூட சாப்பிட மாட்டேன்டா, இந்த வெத்தலை பாக்கு போட மாட்டேன், எதுவும் உங்ககிட்ட மூணு லட்ச ரூபாய் இருக்குதாண்ணா. இல்லைன்னு. அதுக்கு ஏன் அரை மணி நேரமாக என்னை போட்டு உயிரை வாங்குறது? ஏதோ கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லாத உன் கையிலும் மூணு லட்சம் இல்லை, என் கையிலும் மூணு லட்சம் இல்லை, ஆனால் ஒன்று நானாவது அனுபவிச்சுக்கிறேன், நீ அது கூட இல்லைன்னா. அதனால் இந்த அறிவுரையே வேணாம் சாமி, அறிவுரையே வேணாம். டென்ஷனே ஆகக்கூடாது நம்ம எந்த சூழ்நிலையிலும். அதை ஞாபகம் வச்சுங்க, டென்ஷனே ஆகக்கூடாது. நம்ம பயணம்தான் நமக்கு முக்கியமே தவிர, பயன்தான் மிக மிக முக்கியமே தவிர, அந்த மனிதனோட நம்ம சண்டையோ அதுவோ சச்சரவோ போட்டு அது ஒரு விவகார விவகாரம் ஆக்கிடக்கூடாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. சாதாரணமான பயணம் இல்லை இது.